வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் பதினேழு. சனிக்கிழமை மதியம் ரூபாவை அழைத்த ஸ்ரீதர், வெளியே போலாமா என்று கேட்டான். புரியல. நானாவது உள்ள வரலாமா என்று அவன் மறுபடியும் கேட்க, நீங்க இப்ப எங்க இருக்கீங்க என்றாள். ஆபீஸ்ல தான் இருக்கேன், கொஞ்சம் ஒர்க் இருந்தது, நேத்து லீவ் போட்டல அதான் வந்தேன், இப்ப கிளம்பிடுவேன் என்றான் மணி பார்த்தபடி. மணி மதியம் ஒன்று என்று காட்டியது. என்ன யோசனை? நீ இன்னைக்கு ஆபீஸ் வருவேன்னு நினைச்சேன், ஏன் வரல? நேத்து கூட வரேன்னு தானே சொன்ன. நேத்து லீவுக்கு காம்பன்சேட் பண்ணலான்னு நினைச்சேன், அப்புறம் தோணல, நெக்ஸ்ட் வீக் பாத்துக்கலான்னு விட்டுட்டேன். நான் ஒர்க் முடிச்சிட்டேன், லஞ்ச் போலாமா? நான் வந்து பிக்கப் பண்ணிக்கவா? உம் போகணுமா? நீ எப்படியும் மதியம் சாப்பிடணும் தானே? சமைக்கலான்னு நினைச்சேன். அப்ப நான் சாப்பிட வரவா? டபுள் மீனிங்ல பேசுறீங்களா? நான் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வருவேன் நீ நினைக்கிறியா? இல்ல நீ தான் ஓகே சொல்லிட்டியா? ஒரு ஆம்பளை காலில் விழுந்து கெஞ்சியும் நீ ஓகே சொல்லலையே, கல் நெஞ்சக்காரி என்ற கூற்றில் அவள் சத்தமாகவே சிரித்து விட்டாள். சிரிக்காத, பதில சொல்லு. உன் சிரிப்புக்கெல்லாம் என்னால அர்த்தம் கண்டுபிடிக்க முடியல. நான் வெஜிடபிள் ரைஸ் தான் செய்ய போறேன். என்ன ஜென்மமோ. என்னது? வர வர சில்லி சிக்கன் சைடிஷ் வாங்கிட்டு வரேன், எனக்கு சேர்த்தே சமைப்பியா? நான் என்ன சமைக்க போறேன்னு தான் சொன்னேன், உங்களை வர சொல்லலையே. அலும்பு பண்ணாத ரூபா, போன்ல எல்லாம் காலில் விழ முடியாது. கண்டிப்பா வரணுமா என்ன? போன வேடி, எனக்கு பசிக்குது, உன் கூட எல்லாம் மனுஷன் போராட முடியாது என்று அழைப்பை துண்டித்து விட்டான். பசி இருந்தும் அவளை பார்க்கும் ஆசையில் அவன் அழைக்க, மனதில் காதல் இருந்தும் அவனுக்கு மறுப்பதும் அவனிடம் மறைப்பதும் என அவள் கண்ணாம்பூச்சியாட அவனுக்கு எரிச்சல் தான் வந்தது. அழைப்பை துண்டித்த பின்பே அவனை வெறுப்பேற்றி விட்டோமே என்று யோசித்தவள் கம் ஹோம் என்று அவனுக்கு செய்தி அனுப்பினாள். அதை அவன் பார்த்தாலும் பதில் அனுப்பாமல் இருக்க, with all your belongings we will share the apartment என்று அனுப்பி முடித்திருந்தாள். ஆம், ஸ்ரீதரை தனது வீட்டிற்கே இருப்பிடத்தை மாற்றிக்கொள்ளுமாறும் அவனோடு ஒரே வீட்டில் இருக்கவும் அவள் சம்மதம் தெரிவித்திருந்தாள். அதை பற்றி யோசிக்கவும் முடிவெடுக்கவுமே அவளுக்கு இன்றைய நாளின் தனிமையும் யோசனையும் தேவைப்பட்டது. அவளாக கேட்கும் பொழுது சொல்லலாம் என்று யோசித்திருக்க இப்போது அவளே சொல்லிவிட்டாள். மனதில் சிறு தயக்கம் இருக்கிறது தான் என்றாலும் மனதால் அவனை தடுத்து நிறுத்தவும் முடியவில்லை. அவன் இல்லாமல் இருக்க முடியாது என்பதை நேற்றைய நெருக்கத்தில் உணர்ந்திருந்தாள் என்றாலும் அவனோடு இருக்க முடியுமா என்று யோசிப்பதற்கே அவளுக்கு அவகாசம் தேவைப்பட்டது. முடிவெடுத்தவள் அவனை இப்போது வீட்டிற்கு அழைத்து செய்தி அனுப்ப ப்ளூடிக் விழுந்தது. ஆனால் அவனிடமிருந்து பதில் வரவில்லை. பதில் வரவில்லையே என்று சிறிது நேரம் காத்திருந்தவள் ஒருவேளை அவனுக்கு கோபம் வந்துவிட்டதோ என்று யோசித்து அவனுக்கு அழைப்பு விடுக்க, சில்லி சிக்கன் வாங்கிட்டு இருக்கேன் ரூபா, உனக்கு வேற ஏதாச்சும் வேணுமா? உங்களெல்லாம் திருத்தவே முடியாது என்று சிரித்தபடி வைத்து விட்டான். தோலை குலுக்கிக் கொண்டவன் பார்சல் வாங்கிக் கொண்டு அரை மணி நேரத்தில் ரூபாவின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். அழைப்பு மணியை அடிக்க வியர்க்க விறுவிறுக்க கதவை திறந்தாள் ரூபா. பார்சல் ரெடி என்று சிரித்தவன் அவளது கோலத்தை பார்த்து, என்ன ரூபா கரியலி போட்ட மாதிரி இப்படி நிக்கிற? கொஞ்சம் வீட்டை ஒதுக்குன, உள்ள வாங்க. உன் வீட்டை ஒதுக்குறியா? அப்ப என் வீட்டெல்லாம் என்ன செய்யறது என்றதும் சிரித்தவள் குக்கர் சத்தம் கேட்க சமையலறை சென்றாள். குக்கரின் விசில் சத்தத்தோடு பிரியாணி வாசமும் சேர்ந்தே வர, உம் பா பிரியாணி ஸ்மெல்லு தூக்குதே, நல்லா சமைப்பியா நீ? வாய் பேசாம இங்கே இருங்க, நான் குளிச்சுட்டு வரேன், ரொம்ப வேர்வையா இருக்கு, டிவி பாக்குறதுன்னா பாருங்க என்று அவளது அறைக்குள் சென்று கதவை அடைத்துக் கொண்டாள். இருபது நிமிடத்தில் வெளியே வந்தவள் தலைக்கு குளித்திருந்தாள். அவளது சோப்பு வாசனையும் ஷாம்பு வாசனையும் வீட்டை நிறைக்க, சாப்பிடலாமா என்று வந்தாள். ஒரு மெரூன் புளோரல் டாப்ஸும் கருப்பு பட்டியாலா பேண்ட்டும் அணிந்திருந்தாள். பசிய கூட மறக்க வச்சிருவ போலையே நீ என்றான். பேசாம வரீங்களா பிளீஸ், எனக்கு பசிக்குது என்றாள். இருவரும் அமர்ந்து வெஜிடபிள் ரைஸ், ரைத்தா, முட்டை, சில்லி சிக்கன் என்று ஒரு கட்டு கட்டினர். மதிய வேளையில் வெயிலில் வந்த ஸ்ரீதருக்கு நல்ல பசி என்பதால் அதிகமாகவே சாப்பிட்டு எழுந்தான். பாத்திரங்களை இருவரும் சேர்ந்து ஒதுக்கி வைத்துவிட்டு வந்து சோஃபாவில் அமர, அப்பாடா என்றிருந்தது ரூபாவிற்கு. அது சாப்பாடு சாப்பிட்டதன் திருப்தியா அல்லது ஸ்ரீதர் அருகில் இருக்கும் நிம்மதியா என்று அவளுக்கே குழப்பம்தான். நல்லா இருந்தது சாப்பாடு, நீ நல்லா சமைக்கிற ரூபா. ஆனா சமையக்காரி கிடையாது. எனக்கு தோணும் போது சமைப்பேன், புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணுவேன், இல்லைன்னா பசிக்கு சாப்பிட்டுட்டு விட்டுருவேன். உம் நைஸ். எங்க அம்மா எப்படி சமைப்பாங்கன்னு ஞாபகம் இல்ல, ஆனா அப்பா எனக்காகவே கையில கால சுட்டுப்பாரு. அப்பா சமையல் கூட சூப்பரா இருக்கும். பெப்பர் சிக்கன் தான் அப்பாவோட சிக்னேச்சர் ரெசிபி, செம்ம டேஸ்டா இருக்கும். அப்பா இப்போ எங்க இருக்காங்க? ஊர்ல. போன் பண்ணவே இல்ல, நேத்து உன் கூட இருக்கும்போது பேசினது. இரு கால் பண்றேன் என்று தன் தந்தை அழைத்தான். இப்போதும் வீடியோ கால் தான். ரூபா கூட பேசினாள். இயல்பாக பெரியவர் என்ற மரியாதையோடு பேசினாள். அவனது தந்தை அவனை எப்படி நம்புகிறார் என்ற ஏக்கம் அவளுக்கு இருந்தது. அவனும் அவன் தந்தையிடம் எதையும் மறைப்பதில்லை என்பது கூட அவளுக்கு புரிந்தது. பெற்றவர் பிள்ளைகள் உறவு கூட ஒரு வரம்தான் போல என்று நினைத்துக் கொண்டாள். தன்னால் அப்படி தன் பெற்றோரிடம் இருக்க முடியவில்லை, அவர்களும் அவளை நம்பவில்லை என்று ஏனோ பழையது ஒரு முறை மனதிற்குள் வந்து போனது. ரூபாவுடன் அவள் வீட்டில் இருப்பதாகவும் அவளோடு அவள் வீட்டிற்கே மாறப்போவதாகவும் சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தான். அப்பா எப்பவுமே ஸ்வீட் தான் என்றான் மொபைலை டீப்பாயில் வைத்தபடி. உம் ரொம்ப பொறுமை இல்ல? அவர் வேற கல்யாணம் பண்ணிருக்கலாம், ஏனோ எனக்காகவே அப்படியே இருந்துட்டாரு. இப்ப கூட நீங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு கேட்டுட்டு தான் இருக்கேன். நான் பெரியவனாயிட்டேன், என்னால என்ன பாத்துக்க முடியும், நீங்க இனிமேலாச்சும் உங்க லைஃப் வாழுங்கன்னு சொல்லிட்டே தான் இருக்கேன். அவர் இப்படியேதான் இருக்கிறாரு என்று பெருமூச்சு விட்டான்.
உங்க மேல ரொம்ப பாசம் என்று கனிந்து போய் சொல்ல அப்போதுதான் அவள் தன்னையும் அவளையும் ஒப்பிட்டு பார்க்கிறாள் என்று அவனுக்கு புரிந்தது. பேச்சை மாற்ற வேண்டுமே என்று யோசித்தவன் அவசரமாக மொபைலை எடுத்து, இது என்ன மேடம், மனசு மாறிடுச்சா உங்களுக்கு? நான் ஓகேவா என்று அவள் அனுப்பிய செய்தியை காண்பித்தான். என்னது என்று தெரியாதது போல கேட்டவள் அவனது அலைபேசியை வாங்கி பார்ப்பது போல பார்த்து அந்த செய்திகளை அழித்து விட்டாள். ஒண்ணுமே இல்லையே என்று திரும்ப காட்ட, ஏய் கொழுப்பா உனக்கு, ஏன் டெலீட் பண்ண? உங்களுக்கு தான் நம்பிக்கையே இல்லையே. நம்பிக்கை இருந்துச்சுதான், உடனே கூப்பிட்டது நம்ப முடியல என்றான். அவளோ பதிலாக சிரிக்க மட்டுமே செய்தாள். என்ன வர சொல்லிருக்க, இதுக்கு என்ன அர்த்தம் ரூபா? புரியலையே. இல்ல எதுவும் இல்லைன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் உன் வாயால சொல்லிடு பிளீஸ். நம்ம ரெண்டு பேரும் அப்பார்ட்மெண்ட் ஷேர் பண்றோம். எனக்கு இந்த ரூம், உங்களுக்கு அந்த ரூம், அதை தவிர எதுவுமே இல்லை. Thanks. எதுவும் இல்லைன்னு சொன்னதுக்கா? உனக்கே தெரியும் என்று உடம்பை நெளித்து நெட்டி முறித்தவன், தூக்கம் வருது ரூபா, நான் கொஞ்ச நேரம் தூங்கட்டுமா? நீ வேணா உன்னோட ரூம்ல ரெஸ்ட் எடு, நான் சோஃபால கொஞ்ச நேரம் படுக்கிறேன். ஈவினிங் போய் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு வரணும். இங்க சோஃபாலேயே தூங்க போறீங்க, அதுவும் உங்க நிலத்துக்கு இந்த சோஃபா எப்படி பத்தும்? நீங்க உள்ள பெட்ல படுங்க, நான் மதியம் பொதுவா தூங்க மாட்டேன், நான் இங்க இருக்கேன். உன்னோட பெட்டை நான் யூஸ் பண்ணுனா உனக்கு ஓகேவா? அர்ப்பணா கூட யூஸ் பண்ணிருக்கா, சோ ஒன்னும் பிரச்சனை இல்ல என்று புன்னகைத்தாள். அந்த உரையாடலில் காதல் இல்லை, நட்பும் தோழமையும் மட்டுமே இருந்தது. அவன் சென்று அவளது அறையில் படுக்க ரூபா தனது மேஜையில் அமர்ந்து காகிதங்களில் வரைய ஆரம்பித்தாள். அவளது பொழுதுபோக்கே வரைவதும் நிறம் கொடுப்பதும் தானே. அடுத்த நாளே ஸ்ரீதர் அவளோடு அவளது வீட்டில் குடியேறினான். இருவரும் ஆளுக்கு ஒரு அறையை எடுத்துக்கொண்டனர். அவன் குடி வந்ததும் முதல் வேலையாக அர்ப்பணாவிற்கு அழைத்திருந்தாள். ரூபா, எப்படி இருக்கிற? ம் இருக்கேன். நீ எப்படி இருக்கிற? என்ன திடீர்னு போனு? ஏதாச்சும் குட் நியூஸா? அப்படிலாம் இல்ல, ஸ்ரீதர் என்னோட அப்பார்ட்மெண்ட் ஷேர் பண்றாரு இன்னையில இருந்து. இன்னைக்கு தான் திங்ஸ் எல்லாம் ஷிஃப்ட் பண்ணாரு, அதான் உனக்கு சொல்லலாம்னு போன் பண்ணேன். நிஜமாவா? ஹே ஓகே சொல்லிட்டியா? சூப்பர். ஹே ரிலாக்ஸ், ரொம்ப குதிக்காத. அப்பார்ட்மெண்ட் தான் ஷேர் பண்றேன்னு சொன்னேன், வேற எதுவும் இல்ல. இத நான் நம்பணுமா? இப்போதைக்கு இல்ல அர்ப்பணா, எனக்கு இன்னும் அவ்வளோ பெரிய மனசு வரல. மாறிடு ரூபா, மறந்துடு. ம் ட்ரை பண்றேன். உன் விஷயம் என்னாச்சு? அண்ணா கிட்ட பேசுனியா? இல்ல, எப்போ பேசுறதுன்னு தெரியல, பாக்கலாம்.
அட்வைஸ் எல்லாம் அடுத்தவங்களுக்கு தான் இல்ல? அப்படி இல்ல ரூபா, அவங்க கிட்ட பேசவே பயமா இருக்கு. என்னை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு கூட தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷமா இப்படிதான் சொல்லிட்டு இருக்கிற. பேசணும்னு சொல்லியிருக்கேன், ஆனா என்ன பேச போறேன்னு தெரியல ரூபா. பேசிடு அர்ப்பணா, அதுக்கப்புறம் என்ன வருதோ அதை பாத்துக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் என்னென்னவோ பார்த்தாச்சு, இதுக்கு மேல என்ன இருக்கு? அதனால யோசிக்காம பேசிடு. ம் சரி சரி, பேசிட்டு சொல்லு, நான் வைக்கிறேன் என்று அழைப்பை துண்டிக்க ஸ்ரீதர் வந்து அவள் அருகே பால்கனியில் நின்றான். அப்படி என்னதான் உன் பிரச்சனை உன் ஃப்ரெண்டுக்கு? என்னமோ பூடகமாவே பேசிக்கிறீங்க. ஒட்டு கேட்டீங்களா என்ன? நீ பேசுனது நல்லாவே சத்தமா தான் கேட்டுச்சு. தனியா வேற நான் ஒட்டு கேட்கணுமா என்ன? ஓகே, காஃபி குடிக்கலாமா? ம் போட்டுட்டேன். கூப்பிட வந்தப்பதான் நீ போன் பேசிட்டு இருந்த, வா என்று அழைத்து கொண்டு போனான். அவனாக அவளது அந்தரங்க விஷயங்களை கிளற விரும்பவில்லை. ரூபாவிற்கும் அந்த இடைவெளி ஆறுதலாக இருந்தது. இங்கே அர்ப்பணா அகத்தியனிடம் பேசுவதற்கு சரியான நேரம் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். ஞாயிற்றுக்கிழமை கூட அவனுக்கு டியூட்டி இருந்ததால் பின்னரவே வந்தான். அடுத்த வாரத்திலிருந்து பகல் டியூட்டி செல்வான். பகல் டியூட்டி செல்லும் போது மூன்று மணிக்கெல்லாம் வீடு வந்து சேர்ந்து விடுவான். ஆறு மணி போல கிளினிக் சென்று விட்டு இரவு பத்து மணிக்கு வருவான். இரவு டியூட்டி செல்வதென்றால் காலை பத்து மணிக்கு கிளினிக் சென்று மதியம் ஒரு மணி வரை இருந்துவிட்டு மதியம் சாப்பிட்டு தூங்கி விடுவான். அப்போதுதான் மாலை ஐந்து மணிக்கு அவனால் டியூட்டி செல்ல முடியும். இதில் எந்த நேரம் அவனிடம் பேசுவது என்று மனதில் அவளை யோசித்து யோசித்து அலுத்து போனாள். தோழியிடம் பேசியது சற்றே தைரியம் வர அவனிடம் நாளை எப்படியும் பேசிவிட வேண்டும், அவன் இரவு கிளினிக் போகவில்லை என்றாலும் பரவாயில்லை என்று யோசித்துக் கொண்டிருந்தாள்.